குரு காயத்ரி மந்திரம். ஓம் விருஹபத் வஜாய வித்மதே க்ருணேத் ஹஸ்தாய தீமதி தன்னோ குருன் பிரசோதயாத்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
குரு பகவான் கடக ராசிக்கு யோகமான கிரகம்தான். எதனால உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு வரும் பொழுது அந்த குரு பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிற அமைப்பு கிடைச்சிருது. அந்த மாதிரி நன்மைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானத்திற்கு விரயஸ்தானத்துக்கு போறதுனால கொஞ்சம் விரயங்களை கொடுப்பாரு. கடந்த காலங்களில் சேமித்து வைத்த சேமிப்புகளை எல்லாம் ஓரளவு கரையக்கூடிய அமைப்புகளை தான் இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து சுபகரகமாக இருக்கிறதுனால மற்ற ராசிகளை விட கடக ராசிக்கு அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக.
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கடக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு. அதாவது விரயஸ்தானத்தில், அதுவும் மறைவு ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத செலவுகளை கொடுக்கக்கூடிய, மருத்துவ செலவு போன்ற நிர்பந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பயிற்சி அமையும். அதாவது குரு பகவான் கடக ராசிக்கு யோகமான கிரகம்தான். எதனால உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு வரும் பொழுது அந்த குரு பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிற அமைப்பு கிடைச்சிருது. அந்த மாதிரி நன்மைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மறைவு ஸ்தானத்திற்கு விரயஸ்தானத்துக்கு போறதுனால கொஞ்சம் விரயங்களை கொடுப்பாரு. கடந்த காலங்களில் சேமித்து வைத்த சேமிப்புகளை எல்லாம் ஓரளவு கரையக்கூடிய அமைப்புகளை தான் இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து சுபகரகமாக இருக்கிறதுனால மற்ற ராசிகளை விட கடக ராசிக்கு அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த விரயங்களை கூட, விரயம் ஆக வேண்டியது அப்படிங்கிறது விதி, அந்த விதியை மாற்ற முடியாது. ஆனால் அந்த விரயத்தை கூட இந்த வியாழ பகவான் சுப விரயமாக மாற்றக்கூடிய அமைப்பில் நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நிதர்சனமா நம்பலாம். என்னதான் விரயஸ்தானத்திலிருந்து விரயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட விரய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது தாயார் வகையில வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, பெற்றவங்களுடைய சம்பந்தப்பட்ட உடல்நிலை சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகளை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய, புதிய வண்டி வாகனம் அல்லது ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய, அல்லது ஏற்கனவே ஆடம்பரமான வாகனம் வாங்கி அதில் வந்து தேவையில்லாத கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக நிவர்த்தியாகக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வையால் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதே மாதிரி இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடனை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடனை கட்டுறமோ இல்லையோ, ஆனால் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கௌரவ பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரியான கௌரவ பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாம உங்களை மிகப்பெரிய கௌரவமாக பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட வகையில் கடந்த காலங்களில் தேவையில்லாத நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கஷ்டப்பட்டீங்கன்னு வைங்களே, அந்த நோய் நொடி சம்பந்தப்பட்ட வகையில நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பெயர்ச்சியில குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை வந்து ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய பாக்கியங்களை உங்களுடைய மூதாதையர் அல்லது பரம்பரை அல்லது உறவு வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தவிர்த்து சமாதானமான சந்தோஷமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு கடக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி அமையும்.
சார், கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிற இடம் சரியில்லை, ஆனா பாக்குற பார்வை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
அதாவது குரு பகவான் கடக ராசிக்கு மிகப்பெரிய யோக கிரகமாக இருக்கிறதுனால இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இந்த குரு பார்வையால் வந்து குரு நிற்கிற இடம் சரியில்லை, ஆனால் பார்க்குற பார்வை நல்லா இருக்கு இல்லையா? இந்த குரு பகவான் பார்வை மூலமாக இந்த உலகத்தில் சமூகத்தில் உங்களுடைய பிரபல்யம் அப்படிங்கிறது மற்றவங்களுடைய பார்வைக்கு உங்கள் திறமை வந்து மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசக்கூடிய விஷயங்களை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே கடகராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து நிறைய நேரங்களில் பணிவாக, சில நேரங்களில் துணிவாக, எல்லா நேரங்களிலும் பக்குவமாக செயல்படக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த பக்குவமான செயல்பாடுகளுக்கு உண்டான பண வரவுகளை வந்து தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும்.
Super sir. கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார். குறிப்பா வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் எவ்வளோ பெரிய மேன்மை அளிக்கக்கூடியவை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
Thanks for watching Vaikuntham T V.